இருபத்தி ஐந்தாவது பதிப்பான ஸ்டைல் பஜார் என்னும் தலைப்பில் ஆடை ஆபரணங்களுக்கான சிறப்பு கண்காட்சி கோவை ரேஸ்கோர்ஸில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் இருபத்தி ஐந்தாவது பதிப்பான ஸ்டைல் பஜார் எனும் தலைப்பில் ஆடை ஆபரணங்களுக்கான சிறப்பு கண்காட்சி தொடங்கியது. இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த சிறப்பு கண்காட்சியினை மார்டின் குழுமத்தின் இயக்குனர் வீமா ரோஸ் மார்டின் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக செல்வராணி சந்திரன், சந்தோஷி ராஜேஷ், நிவேதிதா ராமசாமி, திவ்யா ராபீந்திரன், துலிகா நீலேஷ் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். கர்நாடகா, பூனே, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட இந்தியா முழுவதுமிருந்து பல்வேறு மாநிலங்களில் சேர்ந்து விற்பனையாளர்கள் கண்காட்சியில் அரங்குகளை அமைத்திருந்தனர். இதில் புதுமையான ஆடைகள், நகைகள், திருமண உடைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் ரூபாய் ஆயிரத்திலிருந்து கிடைக்கின்றன. ஐம்பதற்கும் மேற்பட்ட அறைகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. கண்காட்சி காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறுகிறது. கண்காட்சியை காணவரும் அனைவருக்கும் அனுமதி இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்டைல் பஜாருக்கு வந்திருக்கிறோம். ஓப்பன் பண்ணிட்டு குத்து விளக்கு ஏற்றணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆல் இந்தியால இருந்து வந்திருக்காங்க. கலெக்ஷனு, டிசைனரு எல்லாம், ஜுவ ஜுவல்லரி, சுடிதாரு, சாரீஸு, குர்தா எல்லாமே நான் நான் வெறும் அரு அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் வ- வ- இங்க வந்து வி- கோயம்புத்தூர்ல வந்து போட்டிருக்கிறாங்க ஸ்டைல் பஜார்னு. ரொம்ப அஹ், அருமையா இருக்குது. நம்ம ஒவ்வொரு மால் அங்கெல்லாம் போனால் ஒவ்வொரு இடமா எ- தேடி எடுக்கணும். இங்க வந்து ஒரே இடத்துல வந்து இந்த பஜார்ல வந்து ஒரே ஒரே இடத்துல வாங்கலாம்னு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா ரொம்ப டிசைனா நல்லா இருக்குது. ரொம்ப எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. எனக்கு சுடிதார் தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. காட்டன் சுடிதார் அந்த மாதிரி டிசைன் நல்லா இருக்கு. கலர்ஸும் நல்லா லை மைல்டா இருக்கு, நல்லா இருக்கு.
Hotel Taj Vivanta Style Bazaar. We are designer from all over India and very nice and designer collection for marriage, for party, for cocktail party. For every occasion we have here outfits. I like the exhibition very much and please Coimbatore, we visit and enjoy shopping. Thank you.
Hello Coimbatore, this is Sheetal Jain, Style Bazaar Exhibitions. Uh, we've come to Coimbatore uh, two days, eleventh, twelfth and thirteenth of November. That is today and tomorrow we are there in Taj Vivanta Hotel, Racecourse Road. So looking forward to see you. And uh, we have got collection from across India and fifty plus stalls are there and uh, all price ranges are there from thousand rupees to your bridal shopping. Everything is available. Jewelry, clothes, home decor, everything is there. So don't miss this opportunity to finish your wedding shopping. twelfth and thirteenth of November at the Taj Vivanta, Racecourse Road.
இது எத்தனாவது Edition?
See you. Uh, Coimbatore, uh, we are doing, this is the twenty-fifth edition. So Silver Jubilee edition, and that is why we have uh, Leena Martin, uh, Madam, who inaugurated and did the auspicious.
Silver Jubilee edition.